எஸ். ஆமாம். சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? எல்லாரும் நல்லா இருக்காங்க. விரதம் மீன்ஸ் எப்படி சொல்கிறது, டெய்லி முருகருக்கு விளக்கு போட்டுட்ருக்கேன் இருபத்தோரு நாள் ஃபஸ்ட்டு. இன்னொன்று வந்து என்னென்னா, இந்த இருபத்தோரு நாள் வெஜிடேரியன் தான், நான்வெஜ் கிடையாது, அவ்வளோதான். மற்றபடி வந்து நான் இன்னும் ஃபாஸ்டிங் இருக்கலை. அப்படிங்களா? Gate thank you.
தம்பி சுடு தண்ணி வேணுமா?
ஏதோ ஒரு தண்ணி கொஞ்சமாக குடு டாடி, ரொம்ப சூடாக கொடுத்துடாத டாடி. இன்னும் நான் ஃபாஸ்டிங்குன்ட்டு எப்படி சொல்கிறது, சாப்பிடாம நான் இல்லை. நான் இதுதான் ஃபஸ்ட் டைமா. இதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு இருக்கிறது கந்த சஷ்டி, கந்த க கந்த சஷ்டி, அப்புறம் விரதம், அப்புறம் வந்து கார்த்திகை, வேறு வேறு ஏதோ விரதம்லாம் இருக்குது சொல்லிருந்தாங்களா முருகருக்கு. அதெல்லாம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு வேளை ஒரு பொழுது இருக்கிறது, அப்புறம் ஒரு ஒரு ரெண்டு வேளை, அப்புறம் மூணு வேளை, ஒரு நாள், அந்த மாதிரி பொறுமையாக பண்ணணும்னு நான் ட்ரை பண்ணுறேன். முருகர் என் கூட இருந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுவார்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக. ஹாய் அக்கா, ஹாய் எல்லாருக்குமே ஹாய் ஹலோங்க. Thank you so much எங்கள் லைக் பண்ணவங்களுக்கு. மறக்காமல் ஐடியா சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன கண்டென்ட் பிடிக்குமோ மறக்காமல் சொல்லுங்கள். எங்களால் முடிஞ்ச வரைக்கும் கண்டென்ட்டில் நல்ல விதமாக வீடியோ போட ட்ரை பண்ணுறோம். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டேன் கோகுல். நீங்கள் கோகுலா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஆ thank you Saravanan brother. கண்டிப்பாக தைப்பூசத்துக்கு தான் காத்திருக்கேன். முருகருக்கு சந்தன காப்பு போடுவாங்க, இந்த வருஷம் பார்க்கலான்னு இருக்கேன். Thank you Gokul. Gokula வணக்கம் சுதாகர். நான் சென்னை தான். ஐயோ விக்கி, நானும் எனக்கு குக்கிங் ரொம்ப பிடிக்கும் ஆக்சுவலாக. பட் என்ன ஆச்சுன்னா, நான் ஸ்டார்டிங்கில் நிறைய குக்கிங் வீடியோஸ் போட்டேன், எந்த ஐடியாவும் மூவே ஆகலை. இப்போ என்ன ஆயிடுச்சான்னு கேட்டால் இப்பயும் ஆகலை தான். அட்லீஸ்ட் ஓகே ஓகேவா இருக்குல்ல இப்போது. முன்னாடினா இன்னொன்று வந்து இது ஜஸ்ட்டு ஷார்ட்ஸ் தானே, அப்படியே போயிடுது. பட் குக்கிங்னா அப்படி இல்லைல்ல, நம்ம கொஞ்சம் எஃபர்ட் போட்டு பண்ணி அது ஓடாத போது கஷ்டமாக இருக்குது. ஆசை தான் எனக்கு. எனக்கு ஏற்ற மாதிரி இன்னும் அமையல தான் சொல்கிறேன். ஒரு நாள் கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணுவேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் குக்கிங். கண்டிப்பாக ஒரு நாள் நான் ட்ரை பண்ணுவேன். வானம் என் வசப்படுன்ற மாதிரி எனக்கான நேரம் வந்து எனக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணும்னு நான் நம்புகிறேன். காத்திருக்கேன் அந்த நாளுக்காக. பாப்பா வேணாம் தங்கம்.
ஏய் பாப்பா.
Thank you Senthil. ம். இல்லை விக்கி, கரெக்டு தான். ட்ரை பண்ணுறேன் திருப்பி. பிரச்சனை என்ன தெரியுங்களா? நான் இப்போ இந்த ஐடியில் வந்து நான் ஜஸ்ட்டு சும்மா ஏதோ ஒன்று போடுறோமா, இப்போ போய் நான் திருப்பி குக்கிங்னு இதில் போட்டேன்னா இதுக்கு இருக்க ஆடியன்ஸு அதுக்கு வரமாட்டேங்கிறாங்க. ஒருவேளை குக்கிங் ரொம்ப கம்மியாக இருக்குது. முன்னாடி வந்தவங்களாம் எப்படி சர்வே பண்ணாங்கன்னு தெரியல. எனக்கெல்லாம் ரொம்ப டஃப்பாக இருக்குது. ஆனால் பட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பிடிச்ச விஷயத்த செய்ய முடியலன்னு நினைக்கிறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஓகே. ஓ டெய்லி ஓகே ட்ரை பண்ணுறேன்.